ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய தீபாவளி துணி இதுதான். எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தீபாவளிக்கு குழந்தைங்களுக்கு பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க பாருங்கள், பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன். இங்கே பாருங்கள், என்னடா இப்படி ஆகி போச்சுன்னு நினைக்காதீங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சு இதாகி போச்சு. உள்ளே வீட்டுக்குள்ளே வச்சுருந்த மழையில் வந்து ஒழுகி, வீட்டில் மழை ஒழுகுனால பாருங்கள், எல்லாம் பட்டாசு மேலே ஒழுகி எல்லாம் நனைஞ்சு இப்படி ஆகி போச்சு. என்ன பண்ணுறது பாருங்கள், குழந்தைங்களாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த ஒரு சரத்தை வைக்கலாம். இங்கே பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வைக்கலாம். இதுதான் மிச்சம். கடைசியில் நைட்டு கொஞ்சம் பெரிய வெடியில் வெடிக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களோட துணியை பாருங்கள். துணி காமிச்சிருங்க. இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஒரு சரவை வைக்கலாம். இங்கே பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வைக்கலாமா? துணி எப்படி இருக்குது கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அமைதியாயிரு, தளிக்கோ. அது அப்பா வெடிக்கிட்டு பெரிய வெடி. சரி, இப்படி வா, இப்படி வா. பெரிய வெடி டேடி வெடிக்கிட்டு வா.
வா வா
பெரிய வெடி நீங்க வெடிச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வெடிக்கலாமா? இருடா, ஆட்டாதீங்க. எனக்கே பயம். உள்ள போயிரு, உள்ள போயிரு, உள்ள வந்துரு, உள்ள வாடா. வந்துரு வந்துரு வந்துரு, இங்க வந்துரு. ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சந்தோஷமா பட்டாசு.
ஹாப்பி எல்லாம் சொல்லுங்க. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் சந்தோஷமா பட்டாசு வெடிங்க, சேஃப்டியாக வெடிங்க.
ஹாப்பி தீபாவளி. நான் என்னோட
குழந்தைங்கள பார்த்து பத்திரம் வெடிங்க. குழந்தைங்கள தயவு செய்து தனியாக பெரிய வெடியில் குழந்தைங்களாம் பெரிய வெடி கொடுத்து தனியாக வெடிக்க வச்சிடாதீங்க.
தனியா பெரிய விட்டுறாதீங்க.
முடிஞ்சளவு கூட நின்று குழந்தைங்கள பார்த்துங்க, சேஃப்டியாக வெடிங்க. Okay friends,
okay friends, இதுதான் என்னோட தீபாவளி ட்ரெஸ். இந்த வாட்டி நான் சிம்பிளா எடுத்துக்கிட்டேன்.
அவங்க ஒய்ஃபோட ட்ரெஸ் அவங்களோடது, இது என்னோடது. கமெண்டில் சொல்லுங்கள்.
தம்பி பாப்பாக்கு தான் இந்த வாட்டி கலக்கல் கலக்கல் ட்ரெஸ்.
கலக்கல் ஆயிட்டாங்க. ஓகே, அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பையன் வைக்கிறான் பாருங்க, எத்தா பெரிய வெடி வைக்கிறான் பாருங்க. பார்த்து வைடா பாப்பா.